சமீபத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதாவது brutal truths about start ups என்று ஒரு அறிவு கற்றையை படிக்கும் பொழுது அதில் சில விஷயங்கள் நான் ஆராய்ச்சி செய்யும் பொழுது இருந்ததை விட எவ்வளவு மாறி இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது பகிர்ந்து கொண்டால், சாதாரணமாக பேசி அறிந்து கொண்டால் என்ன என்பதனால் இது வருகிறது. உங்களில் சிலர் தொழில் முனைவோராக மலர வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் தொழிலில் தோல்வி அடைந்த பலர் பொருளாதார காரணங்களாலும் அதன் இழப்பு காரணங்களாகவும் தொழிலை ஏறக்கட்டி விடுகிறார்கள். கவனம் தேவை. ஆனால் உண்மையில் சந்தையில் வரவேற்பு உண்டா என்பதை சோதனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? எனக்கு தெரியும், நான் ஆரம்பித்து விட்டேன் என்பது வேறு. முதலாவதாக வாடிக்கையாளர் தேர்வை விட உற்பத்தியாளர் தேர்வு பொருட்களில் மேடு பள்ளங்களை காட்டிவிடும். அதன் பிறகு நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் தரமானதா தகுதியானதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் அல்லவா? ஆனால் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மூலதனம் இல்லாமல், மூலதனம் சுத்தமாகவே இல்லாமல் அகலக்கால் வைத்து விடுகிறார்கள். அதெல்லாம் நான் வரும் பார்த்து கொள்ளுவிடேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் இதனால் தொழிலில் தோல்வி தழுவுகிறார்கள். அதையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அடையாளம் கண்டு செலவு செய்யும் போது ஐயையோ, தவறான பிரச்சனைகளை அல்லவா நாம் அடையாளம் கண்டு கொண்டு விட்டோம் என்பதை தவிர்த்து விட்டு தவறான பிரச்சனைகளை அடையாளம் காணாமல் செய்யும் பொழுது பணம் சொல்லாமல் கொள்ளாமல் மறைந்து விடும். அதை தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. செயல்படுத்துவதில் ஒரு ஈர்ப்பும் அக்கறையும் இல்லாவிடில் பணம் பள்ளத்தை நோக்கி ஓடிவிடும். பிறகு காணவே முடியாது. சரி, சரியான குழு சரியான பொருள் உற்பத்தியை விட மிக அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பொருள் உற்பத்தியை விட அதில் ஈடுபடுபவர்கள் சரியான முறையில் இருக்கிறார்களா என்பதுதான் மிக மிக நேர்த்தியாக பார்க்க வேண்டிய ஒன்று. போட்டியாளர்களின் அழுத்தம் சில நேரங்களில் பயத்தை ஏற்படுத்திவிடும். தெளிவும் துணிவும் இல்லாதவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்வது போல எங்கேயோ போய் ஒதுங்குவார்கள். பெருவாரியான தொழில்கள் போட்டிகளாலும் திட்டமிடுதலாலும் தோற்பதில்லை. மாறாக சுயமாக ஏற்படுத்தி கொண்ட காயங்களால் வீழ்ந்து விடுகிறார்கள். நீங்கள் இவைகளிலிருந்து கவனம் செலுத்தி ஒதுங்கி வேறு பாதையில் சென்றால், தேவையிருந்தால் தேவையிருந்தால் சென்றால் வெற்றி உங்களிடமும் வந்து நான் வந்துவிட்டேன், என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லும். பார்ப்போமா?